ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கோலிஃப்ளவரில் வித்தியாசமான முறையில் வர செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ள வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோடு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: cauliflower எடுத்து வச்சுக்கிறேன், கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். கடுகு, பெரிய சீரகம், தேங்காய்ப்பூ, கருவேப்பமிலை, செத்தல் மிளகாய், வெங்காயம், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, எண்ணெய். இப்போ நாங்கள் இந்த கோலிஃப்ளவரை இளஞ்சுடு தண்ணியில் நல்லா கழுவி எடுப்போம். மஞ்சளும் போட்டு உப்பும் போட்டு கழுவி எடுப்போம். இப்போ பாருங்கள், நாங்கள் ஒரு சின்ன பவுலில் மஞ்சள் போடுவோம், உப்பு, இதுக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கோலிஃப்ளவரை போடுறேன். போட்டுட்டு இதில் சுடு தண்ணியை விடுவோம். அப்படியே கொஞ்சம் நேரம் சுடு தண்ணியிலே இருக்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் ஆகிட்டுது. நான் இப்போ தட்டை எடுத்துட்டு இதில் கழுவி எடுத்து வைப்போம். நாங்கள் இப்போ கழுவி வச்சுக்கிற இந்த cauliflower எடுத்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு அந்த ஸ்க்ரப்பரில் தேய்ச்செடுப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லதாக ஸ்க்ரப்பரில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் கத்தியாலும் வெட்டலாம், சின்ன சின்ன சீவலாம். நான் ஈஸியாக ஸ்க்ரப்பரில் போட்டு ஸ்க்ரப் பண்ணி வச்சுருக்கிறேன். நாங்கள் ஒரு தாச்சியை வச்சுட்டு அதுக்கு இப்போ ஸ்டஃப் ஆன் பண்ணுவோம். இப்போ நாங்கள் சட்டியை வச்சுட்டு எண்ணெயை விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகு போடுறேன், பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். செத்தல் போடுறேன், நல்லா வதங்கட்டும். செத்தல் வந்து நல்லா வதங்கி பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்க, நல்லா நாங்கள் போட்ட செத்தல் பொரிஞ்சு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சு, செத்தல் மிளகாய் வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அந்த ஸ்க்ரேப் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போடுறேன். நல்லா பிரட்டி விடுவோம். மஞ்சள் போடுறேன், உப்பு போடுறேன். நல்லா சேர்த்து பிரட்டி விடுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போட்ட cauliflower நல்லா வெந்து கொண்டு வந்துட்டுது. இப்படியான நேரம் நாங்கள் இதுக்குள்ள எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பூ போடுறேன். அதை நல்லா கிளறி விடுவோம். இப்போ பாருங்க, அந்த கிளற இந்த தேங்காய் பூவும் போட நல்ல ஒரு வாசமாக இருக்குது. வித்தியாசமான ஒரு வாசமாகவும் நல்ல ஒரு இதாக இருக்குது பாருங்க. நல்ல பூ போல் இங்கே பாருங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறோம். அடுத்ததான் நாங்கள் வச்ச cauliflower வர எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
உண்மையில் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த காலிஃப்ளவரை விதம் விதமாக செய்திருப்பீங்க. சில பேர் வரையும் செய்திருப்பீங்க. நான் அன்றைக்கு ஈஸியான முறையில் வர செய்யக்கூடிய மாதிரி எப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். இதை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம். நாங்களும் இப்போ செய்து காட்டியிருக்கிறேன். மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். அது எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.